ൂര അൽ ബിർഹ്മിർ അളവറ്റ അരുളളനും നികരറ്റ അൻപുടൈവനും ആകിയ അല്ലാഹുവരോ തോന്നി സിന്റേ അൽഹ നിശ്ചയമാണത് അല്ല அன்றியும் நிச்சயமானது என்ன என்று உமக்கு அறிவித்தது எது கல்லபத் சமூதுயா சமூது கூட்டத்தாரும் ஆது கூட்டத்தாரும் திடுக்கிடச் செய்வதை கியாம நாளை பொய்ப்பித்தனர் எனவே சமூது கூட்டத்தார் அண்டம் கிடுகையும் பெரும் சப்தத்தால் அழிக்கப்பட்டனர் இன்னும் ஆது கூட்டத்தாரோ பேரொலியோடு வேகமாக சுரந்தடித்த கொடும் காற்றினால் அழிக்கப்பட்டனர் سخرها عليهم سبع ليال وثمانيه ايام حسوما فترى القوم فيها صرعى كانهم اعجاز نخل خاويه <applause> எனவே அந்த சமூகத்தினரை அடியுடன் சாய்ந்துவிட்ட ஈச்ச மரங்களைப் போல் பூமியில் விழுந்து கிடப்பதை அக்காலை நீர் இருந்திருந்தால் பார்ப்பீர் ஆகவே அவர்களை எஞ்சிய எவரையும் நீர் காண்கிறீரா وجاء فرعون ومن قبله والمؤتفكات بالخاطئة أنديم فرعون أولك من يرندورم تلايك راي فرطة فرطة ورارم مرم يي مرط فاوان فعصوا رسول ربهم فأخذهم أخذة الرابية அவர்கள் தம் இறைவனின் தூதருக்கு மாறு செய்தனர் ஆதலால் அவன் அவர்களை பலமான பிடியாக பிடித்துக் கொண்டான் தண்ணீர் பொங்கி பிரளயம் ஏற்பட்ட போது நிச்சயமாக நாம் உங்களை கப்பலில் ஏற்றி காப்பாற்றினோம்

எனவே சூரில் எக்காலத்தில் ஊதல் ஒருமுறை ஊதப்படும் போது இன்னும் பூமியும் மலைகளும் தூக்கி எறியப்பட்டு பின்னர் ஒன்றோடொன்று மோதி அவை இரண்டும் ஒரே தூளாக ஆக்கப்பட்டால் அந்நாளில்தான் நிகழ வேண்டிய மாபெரும் சம்பவம் நிகழும் வானமும் பிளந்து அந்நாளில் அது அடியோடு தன் சக்தியை இறந்துவிடும் ஒல்மல குவாலிஹ ويحمل عرش ربك فوقهم يومئذ ثمانية إنهم ملكه أدن قودي لدو فارك أنجيهم أن نالي القمود يريبن أرشي بانا برخل جنمر تم ميل سمند دو فارك يومئذ تعرضون لا تخفى منكم خافية அந்நாளில் நீங்கள் முன் கொண்டு போகப்படுவீர்கள் மறைவான உங்களுடைய எந்த விஷயமும் அவனுக்கு மறைந்து விடாது ஆகவே எவருடைய பட்டோலை அவருடைய வழக்கையில் கொடுக்கப்படுமோ அவர் மகிழ்வுடன் இதோ என் பட்டோலையை படியுங்கள் என கூறுவார் துவ நிச்சயமாக நான் என்னுடைய கேள்வி கணக்கை திட்டமாக சந்திப்பேன் என்று எண்ணியே இருந்தேன் ஆகவே அவர் திருப்தியான சுக வாழ்க்கையில் திண்ணிய உயர்ந்த சொர்க்கத்தில் இருப்பார் அதன் வகைகள் கைக்கு எட்டியதாக சமீபித்திருக்கும் போன நாட்களில் நீங்கள் முற்படுத்தி அனுப்பிய நல்ல அமல்களின் காரணத்தால் நீங்கள் இப்போது மகிழ்வோடு புசியுங்கள் இன்னும் என அவர்களுக்கு கூறப்படும் தமிழம் ஊத்த கிதபிய ஆனால் எவனுடைய பட்டோலை அவனுடைய இடக்கையில் கொடுக்கப்படுமோ அவன் கூறுவான் என்னுடைய பட்டோலை எனக்கு கொடுக்கப்படாமல் இருந்திருக்க வேண்டுமே என் கேள்விகளுக்கு என்ன என்பதை நான் அறியவில்லையே நான் இறந்த போதே இது முற்றிலும் முடிந்திருக்க கூடாதா என் செல்வம் எனக்கு பயன்படவில்லையே ஹலக்கி போனிய என் செல்வாக்கும் அதிகாரமும் என்னை விட்டு அழிந்து விட்டதே என்று அரற்றுவான் அப்போது அவனை பிடித்து பிறகு அவனுக்கு அரிகண்டமும் விளங்கும் மாட்டுங்கள் பின் அவனை நரகத்தில் தள்ளுங்கள் சும் ൂ പിന്ന എഴുപത് മു നീളമുള്ള സങ്കിലിയാൽ അവനെ കട്ടു ഉത്തരവിടും ഇന്ന ഹോ കദു മിനുബില്ല നിശ്ചയമാണ് അവൻ മഹത്വമിക്ക അള്ളാഹുവൻ മീത് ഈമു കൊള്ളാതിരുന്ന அங்கேயும் அவன் ஏழைகளுக்கு தானும் உணவளிக்கவில்லை பிறரையும் உணவளிக்கத் தூண்டவில்லை சலை சலகுல் எமீ எனவே அவனுக்கு இன்றைய தினம் அனுதாபப்படும் எந்த நண்பனும் இல்லை ولا طعام إلا من غسلين شيل نيري تبرع أمن الكبير يندا ونابوم يلاي لا يأكله إلا الخاطئون كتر مالك لا بير يبرم هذاي بسيا فلا أقسم بما تبصرون ஆகவே நீங்கள் பார்ப்பவற்றின் மீதும் சத்தியம் செய்கிறேன் நீங்கள் பார்க்காதவற்றின் மீதும் சத்தியம் செய்கிறேன் இந்த ஹூல கோலோ நிச்சயமாக இது நாம் அருளியவாறு ஓதிவரும் கண்ணியமிக்க தூதரின் சொல்லாகும் وما هو بقول شاعر قليلا ما تؤمنون ولا بقول كاهن قليلا ما تذكرون எனினும் நீங்கள் சொற்பமாகவே இதை நினைந்து நல்லறிவு பெறுகிறீர்கள் அகிலத்தாருக்கெல்லாம் இறைவனிடம் இருந்து இதை இறக்கி அருளப்பட்டதாகும் அன்றியும் நம் மீது சொற்களில் சிலவற்றை இட்டுக்கட்டி கூறியிருப்பாரால் மின் அவருடைய வழக்கையை நாம் பற்றி பிடித்து கொண்டு பின்னர் அவருடைய நாடி நரம்பை நாம் தரைத்து விடுவோம் சமமிங் கும்மிங் அஹதி நான் உங்களில் எவரும் நாம் அவ்வாறு செய்வதை தடுப்பவர்கள் இல்லை முத்த தீ ஆகவே நிச்சயமாக அது ஆண் பயபக்தி உடையவர்களுக்கு நல் உபதேசமாகும் ஒலநலமு அன்னமி ஆயினும் அதை பொய்த்திப்பவர்களும் உங்களில் இருக்கின்றார்கள் என்பதை நிச்சயமாக நாம் அறிவோம் அன்றியும் நிச்சயமாக அது காசிர்களுக்கு கை சேதமாக இருக்கிறது ஒஇ ஹப்பொல்ய மேலும் அது நிச்சயமாக உறுதியான உண்மையாகும் ஆகவே மகத்தான உம்முடைய ரப்பின் திருப்பெயரைக் கொண்டு புதி செய்து தஸ்வீக் செய்தீராக